இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, காணப்படாதது தான் காணக்கூடியதை உருவாக்கியது. வசனம் எபிரேயர் 11:3. விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். பாருங்க, இந்த வசனம் நமக்கு ஒரு நம்பிக்கையின் முக்கியத்துவத்தையும் தேவனுடைய வார்த்தையின் ஆற்றலையும் சொல்லுது, விளக்குகிறதா இருக்குது. இந்த விசுவாசத்தின் மூலம் இது யார் மீதும் அல்ல, நம்ம தேவனின் அவருடைய ஆற்றல், ஞானம், நன்மை மீது கொண்ட முழு நம்பிக்கையை சொல்லுகிறது பாருங்களேன். அப்போ உலகங்கள் சீரமைக்கப்பட்டன அப்படின்னா தேவன் சொன்ன வார்த்தையின் மூலம் இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டது இல்லையா? ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு காலத்தையும் தேவன் அவருடைய திட்டத்தின்படி அமைத்தார் பாருங்க. அப்போ நம்ம வாழ்க்கையும் தேவனின் வார்த்தையின் அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும் பாருங்க. அதான் தேவனுடைய வார்த்தை, அவருடைய நோக்கம், ஆற்றல் அனைத்தும் அவருடைய சொற்களில் இருக்கிறது. அதுதான் நம்ம விசுவாசிக்க வேண்டும். அப்போ அந்த காணப்படாத அந்த வார்த்தை காணக்கூடிய உண்மையை உருவாக்குறதா இருக்குது. நம்ம பார்க்கிற இந்த பூமியில் விண்மீன்கள், பூமி, மனிதர்கள் எல்லாமே பாருங்க நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அப்போ காணப்படாததுன்னா என்ன இதை மீன் பண்ணுதுன்னா, தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையின் மூலியமாக வருகிற அந்த ஆற்றல், அந்த ஆவிக்குரிய ஆற்றல், தேவனுடைய அந்த ஆவிக்குரிய ஆற்றல் பாருங்க, இதெல்லாம் காணப்படாதது. ஆனால் பாருங்க, அந்த காணப்படாத அந்த வார்த்தையை நம்ம விசுவாசத்துடன் சொல்லும் பொழுது, அதுதான் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு பலன் அளிக்கிறதா இருக்குது என்று பார்க்கிறோம். தேவன் நம்மளை பலப்படுத்துகிறார் பாருங்க. வசனம் ஒன்று இருக்கு இல்லையா, மத்தேயு 4:4 நம்ம பார்க்கலாம். மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று எழுதியிருக்குது இல்லையா? அப்போது நம்ம சாப்பிடுகிற இந்த உணவு எல்லாமே நம்ம சரீரத்தை பலப்படுத்துகிறதாய் நம்ம இருக்குதுன்னு சொல்லி மொத்தமாக நம்ம நம்பிட்டு இருக்கலாம். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அது மட்டும் கிடையாது. அதுக்காக அது வேண்டவே வேண்டான்னு சொல்லலை, அது மட்டும் கிடையாது, அது ஒரு பார்ட்டு. ஆனால் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பானாம். அப்போ என்னன்னா, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றோம், நம்ம பலன் அடைகிறோம் அப்படின்றது கண்ணுக்குள்ளே நம்ம பார்க்குறோம், விசிபிளாக பார்க்குறோம் இல்லையா? அதனால் வருகிற அந்த நம்பிக்கை. ஆனால் அந்த வசனத்திலே ஒரு பகுதியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சாப்பிட்றதுனால மட்டும் கிடையாது, நீ தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அப்போனா தேவன வாயிலிருந்து புறப்படுற அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அதுலேருந்து வருகிற அந்த காணப்படாத காரியங்கள் பாருங்க உருவாக்குகிறதா இருக்குது. நம்ம தேவனுடைய வார்த்தையை உருவாக்குது, அது ஜீவனுள்ளதாக இருக்குது இல்லையா? பாருங்க, எவ்வளோ சரீரத்தில் தெய்வீக சுகம் கிடைக்கிறது, பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது, பாவத்திலிருந்து ஒரு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுகிறோம், ரட்சிப்பு பெற்றுக்கொள்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தையிலேருந்து. அப்போ அந்த வார்த்தை காணப்படாததான், ஆனால் காணக்கூடிய ரிசல்ட்டை கொடுக்கறது பாருங்களேன். உண்மையை நம்ம நம்பிக்கையில், நம்ம விசுவாசத்தில் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். நம்ம அறிவுனாலேயோ நாலேஜ்னாலேயோ சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, அதனாலலாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அதை புரிந்து கொள்ளவே முடியாது. பாருங்கள், ஆப்ரஹாம் பற்றி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? 100 வயதில் அவன் பிள்ளை பெற்றான் என்று பார்க்கிறோம். பாருங்க, 70 வயதிலே தேவன் சொல்லிட்டார் உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார். அவர் எவ்வளோ ஆண்டுகளாக அவர் காத்திருந்தார் பாருங்களேன். அப்போது அவர் விசுவாசத்தின் தகப்பன் என்று பார்க்கிறோம் இல்லையா? அவர் சொல்கிறாரு, வானத்தின் விண்மீனை பாரு, கடலில் இருக்க கடல் கரையில் இருக்கிற மண்ணை பாரு, இப்படியாக உன்னை ஜாதியை பெருக்குவேன். பாருங்க, அப்படியே நடந்துருச்சு இல்லையா? அப்போ காணக்கூடாத அந்த வார்த்தை மண்ணு பார்க்குறோம், ஆனால் அதெல்லாம் மனிதர்களாக நம்மளால் பார்க்க முடியுமா? ஒவ்வொரு மண்ணும் விண்மீன்களை நம்ம பார்க்குறோம், அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் நம்ம மனிதர்களாக பார்க்க முடியுமா? ஆனால் அதுதான் அவர் சொல்கிறார், இதை மாதிரி நீ என்ன கூடுமானால் என்ன நட்சத்திரம் முடியாது, அப்படிப்பட்ட உனக்கு நான் ஜாதியை கொடுப்பேன் என்று வாக்குரைக்கிறார். அதே மாதிரி நடக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தையில் நம்ம நம்பிக்கை கொள்வோம். நம்ம வாழ்க்கையை தேவனின் திட்டத்துக்கேற்ப நம்ம ஒழுங்குபடுத்தலாம் பாங்க. நம்ம வார்த்தைகள் கூட ஆசீர்வாதங்களை உருவாக்குகிறதா இருக்குது என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். தேவன் அந்த வார்த்தையை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் எதுவும் நடக்காதது போல கூட இருக்கும் பாருங்களேன் சில காரியங்கள். ஆனால் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த உண்மையை உருவாக்குகிறதா இருக்குது. எல்லா காணக்கூடாததை காணக்கூடியதாய் மாற்றுகிற அந்த வல்லமையை நம்ம நாவல தேவன் வைத்திருக்கிறார். நம்ம இதை ஒரு ஃபீலிங்ஸ்னால இல்லை, நம்ம உறுதியான விசுவாசத்தில் நம்ம வாழ வேண்டும் பாருங்கள். இப்போ காணப்படாத அந்த உண்மை நம்ம வாழ்வில் காணக்கூடிய நல்ல விளைச்சல்கள், பயிர்களை தந்திடுதாய் இருக்கிறது. ரிசல்ட்டு, ஃப்ரூட்டு கொடுக்குற, கனி கொடுக்குற வாழ்வாய் மாற்றுகிறது பாருங்களேன். அப்போ தேவனின் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையோடு நம்ம இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் தேவனின் திட்டத்துக்கு ஏற்ப ஒழுங்கப்படுத்துவோம். நம்ம வார்த்தைகள் கூட ஆசீர்வாதங்களை உருவாக்கும் என்று நம்ம நம்பலாம். தேவன் நம்மை தன் வார்த்தையால் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம பார்க்கும் இந்த உலகம் தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாடாக இருக்குது இல்லையா? அப்போ நம்ம வாழ்க்கையும் அவருடைய சொல் மூலமாக, அவருடைய வார்த்தையின் மூலமாக அது அமைக்கப்பட்டதாக இருக்குது பாருங்கள், அமைக்கப்படும். அப்போ அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும் பாருங்கள். நம்பிக்கை எப்போதும், அந்த விசுவாசம் எப்போதும் தேவனுடைய வாக்குறுதிகளை கொண்டாடுகிற விழா போல் இருக்குது. ஜெபிப்போம்.
அன்புள்ள தகப்பனே, உமது வார்த்தைகள் என் வாழ்வை வடிவமைக்கின்றன என்பதை நம்பிக்கையுடன் கொண்டாடுகிறேன் அப்பா. நான் பார்க்கவில்லை என்றாலும் ஆண்டவரே, ஒரு வார்த்தை என் வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் நிறைவேற வல்லமை உடையது என்பதை நான் ஆணித்தனமாய் விசுவாசிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.